Vellore Velapadi Servai Muthusamy நகர் பகுதியைச் சேர்ந்தவர் கீதா, வயது 62. இவர் நேற்று வேலூர் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் கோரிக்கை மனு கொடுத்தார். இது குறித்து அவர் கூறுகையில், நான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்திருந்தேன். ஆனால் எனது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. இது குறித்து அதிகாரிகளிடம் கேட்டபோது, உங்கள் பெயரில் கார் வாங்கப்பட்டுள்ளதால் உங்களின் மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். இதனால் நான் அதிர்ச்சியடைந்தேன். நான் எனது பெயரில் கார் ஒன்றும் வாங்கவில்லை என கூறினேன். ஆனால் எனது குடும்ப அட்டை எண்ணை பயன்படுத்தி மர்ம நபர்கள் கார் வாங்கியுள்ளது தெரிய வந்துள்ளது. இது குறித்து நான் போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் 2 மாதங்களுக்கு முன்பே மனு அளித்தேன். போலீஸ் அதிகாரிகள் என்னை தெற்கு போலீஸ் நிலையம் செல்ல கூறினர். ஆனால் தெற்கு போலீஸ் நிலையத்தில் உள்ள போலீசார் என்னை வட்டார போக்குவரத்து அலுவலகத்துக்கு செல்லுமாறு கூறினர். ஆனால் வட்டார போக்குவரத்து அலுவலர்களும் வாகனத்திற்கான பதிவு எண்ணை வழங்கவில்லை. மேலும் அவர்கள் போலீஸ் அதிகாரிகள் பரிந்துரைத்தால் மட்டுமே அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் என்று கூறிவிட்டனர். இது பற்றி தெரிவித்தும் கடந்த 3 மாதங்களாக மாவட்ட காவல்துறை சார்பில் இருந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. என்னை அலைய விடுகிறார்கள். கடந்த மாதம் தேர்தல் வேலைகள் நடந்ததால் அதிகாரிகள் இம்மாதம் வர கூறினர். எனவே இனிமேலாவது அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நான் வீட்டு வேலை செய்து பிழைத்து வருகிறேன். என்னுடைய பெயரில் கார் வாங்கி மோசடி செய்தது வேதனை அளிக்கிறது. காரின் எண்ணை கூட அதிகாரிகள் கூற மறுக்கின்றனர். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேதனையுடன் கூறினார்.